நம்முடைய பாடுகளை விட அதிகமான பிரச்சனைகள், உபத்திரவங்கள் வழியாக நடந்து போகிற ஏராளமானோர் உண்டு. அவர்களுடைய பாடுகளிலே, உபத்திரவங்களிலே, பிரச்சனைகளிலே, வியாதிகளிலே நாம் உடன் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இயேசப்பா உங்களோடு இணைந்து இருப்பாராக. பிலிப்பியர் 4:14 நீங்கள் என் உபத்திரவத்தில் என்னோட உடன்பட்டது நலமா இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாடுகளிலே, நம்முடைய உபத்திரவத்திலே பிறர் உடன் இருப்பார்களே ஆனால், பிறருடைய ஆதரவும் அன்பும் நமக்கு இருக்குமேயானால் அந்த பாடுகள், அந்த உபத்திரவங்கள் நமக்கு லேசாய் தெரியும். நாம் அழும்போது பிறர் வந்து, எப்ப அழுகிற, அழாதப்பா, கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொன்னா ஒரு ஆறுதல் உண்டாகும் இல்லையா? அதே போலதான் பிறரும் பாடுகளின் வழியாய் போய் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு மட்டும் அல்ல பாடுகள், உபத்திரவங்கள் நமக்கு மட்டும் அல்ல, பிறருக்கும் உபத்திரவம் உண்டு. அவர்களுடைய பாடுகளிலே, உபத்திரவங்களிலே நாம் உடன் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அதை விரும்புகிறார். நான் வியாதியாய் இருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். பிறருடைய வியாதியிலே, பிறருடைய துக்கத்திலே நாம் உடன் இருக்கிறவர்களாக, அவர்களுக்கு துணை நிற்கிறவர்களாக இருப்போமே ஆனால் கர்த்தரும் நமக்கு உடன் இருப்பார், கர்த்தரும் நமக்கு துணையாயிருப்பார். இதுல மாற்று கருத்தில்லை. செய்வோம், நமக்கு அவர் செய்வார். God bless you.